Hey everyone, it's me Bhuvi. தேங்காய் பால் சாதம் இன்றைக்கி லன்ச் வீடியோ பண்ணேன், அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ரெஷர் குக்கரில் ஒரு டூ அண்ட் ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ ஊற்றி நான் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த பிரிஞ்சி இலை, ப பிரியாணிக்கான ஸ்பைசஸ் இருக்குல்ல, அதை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, நல்லா ஒரு அஞ்சு பச்சை மிளகா போல் போட்டுக்கோங்க. காரம் அது காரத்துக்கு அதுதான், அது மட்டும்தான். அப்புறம் ஒரே ஒரு வெங்காயம் நல்லா அரிஞ்சு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நறுக்குன கொத்தமல்லியும் புதினாவும் வந்துட்டு ஒரு கை கொத்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுதான் வாசனைக்கு சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்துட்டு புளிப்புக்கு ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிட்டேன். ஒரு தக்காளி இல்லைன்னா ரெண்டு தக்காளி, நீங்கள் உங்களோட விஷ். ஓகே. அதுக்கப்புறம் நான் நார்மலாக வீட்டில் எப்போவும் ரெகுலராக யூஸ் பண்ணுற ரைஸ் தான் நான் வந்துட்டு இன்றைக்கி யூஸ் பண்ணி பண்ணினேன். நான் பாஸ்மதி ரைஸில் பண்ணலை. இந்த ரைஸ்லேயே நீங்கள் பண்ணி செ செஞ்சு பார்த்துங்கன்னா நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸை விட வீட்டு சாப்பாட்டில் அந்த பண்ணணும்னா இன்னும் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக மீல் மேக்கர் போட்டுக்கிட்டேன். இதுதான் முக்கியமானது. தேங்காய் பால் அரை மூடி அளவோட தேங்காய் பால் ஃபஸ்ட்டு மில்க். இது திக்காக இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்புறமா வந்துட்டு எஞ்சி உள்ள வந்துட்டு, அதாவது ரெண்டாவது மா ஒரு வாட்டி வடிகட்டுவோம்ல, அந்த பாலையும் ஊற்றிட்டேன். இந்த அளவுக்கு நான் தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ரைஸ் அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் சாதம்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அதுக்கேற்ற தேங்காய் அளவு நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கலரிட்டு நான் ரெண்டு விசில் போல் வச்சுட்டேன். இல்லை நீங்கள் நார்மலாக மூடி போட்டு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். கரெக்டான அளவு தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கனாலே போதும். ப்ரெஷர் குக்கர்லேயே சூப்பராக வந்து உதிரி உதிரியாக வந்துடும். அவ்வளோதான் பாருங்களேன். தேக் நான் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றவே இல்லை, வெறும் தேங்காய் பாலில் தான் பண்ணியிருக்கேன். ஸோ கடைசியாக வந்து டேங்கினஸ்க்காக ஒரு ஹாஃப் லெமன் வந்துட்டு பிழிஞ்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் ரைஸ் வந்து உறுதி உறுதியாக இருந்தது. நீங்கள் குக்கரில் உங்களுக்கு அளவு தெரியல, தேங்காய் பாலோட விதம் வந்துட்டு பர்ஃபெக்டாக உங்களுக்கு வரலை அப்படின்னா தண்ணி கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வெறும் தேங்காய் பாலில் இந்த ரைஸ் பண்ணணும். தேங்காய் பால்லேயே அந்த சாதம் வெந்து கிடச்சிதுன்னா சூப்பராக இருக்கும், தண்ணி ஆட் பண்ணாமல். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு மில்க்கு செகண்ட் மில்க்கு அப்படின்னு உங்களுக்கு சொல்லி க ப்ரொசீஜர் காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற அளவுக்கு ரைஸ் குவான்டிட்டியை நீங்கள் வந்துட்டு கூட குறைச்சி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தேங்காய் பால் சாதம் நல்லா உதிரி உதிரியாக ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு ரைஸ் ரெசிபி. தண்ணி ஊற்றி இது பண்ணி எக்ஸ்ட்ராவாக பண்ணிங்கன்னா குழஞ்சி போயிடும், டேஸ்ட்டு மாறிடும். அதனால் சொன்னேன். இதான் லஞ்சுங்க, தயிர் பச்சடி, தேங்காய் பால் சாதம். Okay, see you later, bye bye.